அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் பொதுவாக பிஜேபியோட டாமினேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். குறிப்பாக சொல்லணும்னா, இப்போது நடந்து முடிந்த பீகார் தேர்தலுக்கு அப்புறமா பிஜேபி ஏற்கனவே அவங்க மிகப்பெரிய எழுச்சியாக தான் இருக்காங்க. இந்த பீகார் தேர்தலுக்கு அப்புறமா இன்னும் முனைப்போட செயல்படுவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னா பிஜேபியோட ஒரு மிகப்பெரிய பார்வை இப்போ தமிழ்நாட்டு மேலே விழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்தியாவில் இருக்கிற கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களையுமே பிஜேபி ஆட்சி தான் நடக்குது. இதில் எக்ஸப்ட் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா அந்த மாதிரி ஒரு சில இடங்களில் மட்டும்தான் பிஜேபியோட டாமினேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மேற்கு வங்காளம் சொல்லலாம், இருந்தாலும் அங்கேயும் பிஜேபி வந்து தன்னோட ஆளுமையை நிர்ணயிக்கிறதுக்காக போராடிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாட்டில் பிஜேபியால் தொடர்ந்து ஏன் வந்து தமிழ்நாடு வந்து பிஜேபியை புறக்கணிக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகப்பட்ட காரணம் இருக்குது. அதில் குறிப்பாக சொல்ல போனால், இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் பொதுவாக சொல்லணுன்னாக்கா நம்ம எம்ஜிஆர்லேருந்து ஆரம்பிப்போம். எம்ஜிஆர், அதை தொடர்ந்து கலைஞர், அதுக்கப்புறமா ஜெயலலிதா அம்மா அவர்கள். இதில் ரொம்ப வீரியமாக பிஜேபி எதிர்த்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா தான். அவங்க ஒரு முறை எமர்ஜென்சி அமல்படுத்தி ஆட்சியை கலைச்சாங்க. ஸோ அந்த மாதிரி தமிழ்நாடு தொடர்ந்து வந்து பிஜேபிக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. பட் இந்த முறை தமிழ்நாட்டில் அது மீண்டும் நடக்குமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான் என்னை பொறுத்த அளவுக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம பீகார் எலெக்ஷனை பற்றி பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி ஒரு வெற்றியை பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். பீகாரில் வந்து தொடர்ந்து நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தாலும் நிதிஷ்குமார் அவர்களோட டாமினேஷனும் லாலு பிரசாத் அவர்களோட டாமினேஷனும் இருந்திருந்ததை நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாட்டுத்தீவன ஊழலுக்கு அப்புறமா லாலு பிரசாத் அவரோட கட்சி மிகவும் பின்தங்கியிருக்கு. அதை ஊழலை சுட்டி காட்டி சுட்டி காட்டியே அவங்கள தொடர்ந்து தோற்கடிச்சிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த முறை வந்து ஒரு இந்தியா கூட்டணி, போன முறையே அந்த கூட்டணி இருந்தது. இந்த முறை இந்தியா கூட்டணி சார்பில் வந்து தேஜஸ்வி அவங்கள வந்து முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தி அவங்க களங்காண்டாங்க. இதுவே ஒரு டிராபேக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா பீகார் மக்களுக்கு வந்து பொதுவாக அந்த ஊழல் அப்படின்றது வந்து லாலு பிரசாத் பண்ணதுலேருந்து இது ஒரு ஊழல் கட்சி அப்படின்ற முத்திரை குட்டப்பட்டதுலேருந்து லாலு பிரசாத்தில் பெருசாக ஜொலிக்க முடியல. ஐ மீன் லாலு பிரசாத் தொடர்ந்து வர வாரிசுகளாலும் பெருசாக ஜொலிக்க முடியல அப்படின்னே சொல்லலாம். இந்த தேர்தலை பிஜேபி அணுகுன முறை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஈக்குவலன் ரேஷியோவில் நின்னாங்க. நிதிஷ்குமாரோட கட்சியும் பிஜேபியும் ஈக்குவலாக நின்னுது. அதுவும் இல்லாமல் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவருக்கு, ஒரு தலித் தலைவர்னே சொல்லுவோம். இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பார்க்கும்போது அவங்க தலித் தலைவர்னே சொல்லுவோம். தலித் தலைவருக்கு ஒரு 28 சீட்டை கொடுத்தாங்கன்னே சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுனால பிஜேபி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆச்சு.
பொதுவாக சொல்லுவாங்க, ஏன்னா உன்னோட வேலை என்ன, எலெக்ஷனில் போயிட்டு ஒருத்தர் ஒரு கட்சி சார்பாக கேம்பெயின் பண்ணுறது, அந்த கட்சி ஜெயிக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அதுதானே உன்னோட வேலை. அந்த ஸ்ட்ராட்டஜிக் வேலையை நிறுத்திட்டு பிரசாந்த் கிஷோர் முதல் முறையாக பீகாரில் இருக்க அனைத்து தொகுதியிலையும் போட்டியிட்டார். மிகப்பெரிய தோல்வியை அடைஞ்சார் அப்படின்னே சொல்லலாம். அதில் நிறைய வார்த்தைகளை விட்டிருந்தார் பிரசாந்த் கிஷோர். எங்களை தாண்டி யாருமே ஜெயிக்க முடியாது அப்படின்னு, இந்த எலெக்ஷனில் நான் தோத்தா அரசியலை விட்டு வெளியேறிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேம்பெயின் பண்ணியிருந்தார். அதில் குறிப்பாக சொல்லணுன்னாக்கா எதிர்பாராத கூட்டமும் வந்தது அவர் கேம்பெயின் பண்ணும்போது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது சரி இவர் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார் அப்படின்னு தான் நம்மளுக்கு எல்லாருமே தோணுச்சு. பட் ஆஃப்டர் that எலெக்ஷனுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு, அதாவது முக்கிய மந்திரி யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம், அதாவது பொதுவாக மகளிரை கவர்ற மாதிரி ஒரு குடும்பத்துக்கு 10,000 ரூபாய் கொடுத்ததா சொல்கிறாங்க. எலெக்ஷன் தோல்வி காங்கிரஸ் தரப்புலேருந்து சொல்லப்பட்டது. பொதுவாக ஊடகங்கள்லையும் விவாதிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த 10,000 ரூபா கொடுத்தது. இந்த 10,000 ரூபா எலெக்ஷன் கமிஷனை வச்சு அவங்க வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுலாம் நிறைய எழுந்தது. ஸோ இதனால தான் பீகாரில் வந்து மக்கள் வந்து பிரசாந்த் கிஷோர் கடுமையாக ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார், மக்கள் 10,000 ரூபாய்க்கு சோளம் போயிட்டாங்க, 10,000 ரூபாயை வாங்கிட்டு ஓட்டு போட்டுட்டாங்க அப்படின்ற வாதத்தெல்லாம் முன் வச்சார். ஸோ இது பீகாரோட நிலைமை. நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது திமுக அதோட கூட்டணி கட்சிகளோட பலமாக இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா பலமாக இருக்கா, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆளும் கட்சிக்கு எதிராக எப்பயுமே மக்களோட மனநிலைமை எதிராக தான் இருக்கும். சரியாக செய்யலை, சரியாக ஆட்சி பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்டி இன்கம்பென்சி அந்த ஓட்டை வந்து அறுவடை செய்யறதுக்கு இருக்கிற எல்லா கட்சியுமே போட்டி போடுது. குறிப்பாக எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தொடர்ந்து திமுக எதிரான குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே வராரு. அந்த ஓட்டை அவர் தான் அறுவடை செய்வார் அப்படின்றது என்னோட கருத்து. இதில் புதுசாக களம் காண்ற டிவிகே தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் அப்படின்ற எல்லாரோட எதிர்பார்ப்பையும் டிவிகே பூர்த்தி செய்யுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அவங்க ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க அவங்க கட்சியில். அவங்க எல்லாருமே விஜய்க்கு ஆதரவாக ஓட்டு போடுவாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டிவிகே ஒரு கணிசமான தொகுதிகளில் வெற்றி பெறுமா, 234 தொகுதியில் கணிசமான தொகுதியில் வெற்றி பெறுமா அப்படின்ற கேள்விக்கு நம்மளை பொறுத்தளவுக்கு என்னன்னா கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு தான் சொல்கிறோம். கூட்டணி இல்லாமல் அது சாத்தியம் இல்லை அப்படின்றதான் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லி வரோம். கூட்டணி அமைக்காமல் இங்கே ஒரு மிகப்பெரிய வெற்றியை தமிழக வெற்றி கழகம் பெற அளவுக்கு அவங்கள்ட்ட தொண்டர்கள் இருக்காங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. இப்போது 1.5 லட்சம் கோடி தொண்டர்களை கொண்ட அதிமுக தான் ஆரம்பிப்பாங்களே யார் பேச ஆரம்பித்தாலுமே, அம்மா அவர்களோட வார்த்தையே அப்படி தான் வரும். ஆனால் அதை தொடர்ந்து எடப்பாடி அவர்கள் அதை எந்த அளவுக்கு தக்க வச்சிருக்காரு, உட்கட்சி பூசல அவர் சமாளிச்சிருக்காரு. இப்போ நிறைய பேர் வெளில போயிட்டாங்க, சசிகலாவை தொடர்ந்து டிடிவி தினகரன், அதுக்கப்புறம் செங்கோட்டையன், ஓபிஎஸ், இந்த மாதிரி நிறைய தலைவர்கள் ஏடிஎம்கேலேருந்து போனாலும் பட் எடப்பாடிக்கு உண்டான ஆரூரா அப்படியே தான் இருக்குது. அவரை இன்னுமே வந்து தமிழ்நாடு மக்கள் எதிர்கட்சி தலைவராக பார்க்குறாங்க. அவர் வந்தால் ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு நல்வாய்ப்பாக தான் பார்க்குறாங்க தமிழ்நாட்டு மக்கள். ஸோ that டோட்டலாக இந்த கால்குலேஷன் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காங்கிரஸ் கூட கூட்டணி போவார், அதாவது திமுக கூட்டணியிலேருந்து வெளியே வந்து ராகுல் காந்தி வந்து விஜய் கூட ஒரு கேம்பெயின் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து அரசியலை எலெக்ஷனை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு இருந்தாலும், ஒரு பலமான கூட்டணியில் இருக்கும்போது காங்கிரஸ் திமுக விட்டு வெளில வந்து விஜய் கூட சேருவாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். விஜய்க்கு இருக்கிற ஒரே ஒரு நல்வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை பொறுத்தளவுக்கு ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வரோம், ADMK கூட கூட்டணி போகிறது தான் அவருக்கு சேஃப் அண்ட் செக்யூர்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் தனியாக நின்னீங்கன்னா கணிசமான வாக்குகளை பெறலாம். இப்போ சீமான் அவர்கள் தொடர்ந்து அதான் செஞ்சுட்டு வர்றாரு. ஒரு 3-4% ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு 8-9% ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து தனியாக நின்றுட்டு கடைசி வரைக்கும் இதுதான் சாதிக்கலாமே தவிர ஒரு எம்எல்ஏ கூட அவரால் ஆக முடியாது. ஸோ பிஜேபி வந்து தமிழ்நாட்டை ரூல் பண்ணுறதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க. இப்போதைக்கு வந்து அமித்ஷா மோடியோட பார்வை தமிழ்நாட்டு பக்கம் தான் திரும்பி இருக்கு. ஸோ பொதுவாக என்னோட கருத்து என்னன்னா, இந்தியாவாக இருந்தாலும் சரி, ஒரு தனி மாநிலமாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி கண்டிப்பாக இருக்கணும். பிஜேபியோட அஜெண்டா எப்படி இருக்குன்னா, எதிர்கட்சியே இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கலான்னு நினைக்கிறாங்க. அது நடக்கக்கூடாது அப்படின்றதான் என்னோட ஆசை. ஏன்னா அவங்க மனசில் பட்டதை செய்வாங்க, அவங்களுக்கு என்ன தோன்றதோ அதை சட்டமாக நிறைவேற்றுவாங்க, மசோதாக்கள் நிறைவேற்றப்படும். ஸோ ஒரு கட்சி இந்தியாவை சுதந்திரமாக தனிப்பெரும்பான்மையில ஆட்சி பண்ணுறது எல்லாருக்குமே கெடுதல் தான். எப்பயுமே ஆரோக்கியமான ஒரு எதிர்கட்சி வேணும் அப்படின்றதுல எல்லாருக்கும் மாற்று கருத்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா காங்கிரஸ் ரொம்ப பலவீனமாக இருக்குது. பிஜேபி எதிர்த்து போராடுற அளவுக்கு இந்தியாவில் காங்கிரஸ் இல்லை. அதுக்கு எதிராக இவங்க இந்தியா கூட்டணியை மிகப்பெரிய அளவில் கட்டமைச்சாலும் உண்மை நிலவரம் என்னென்னா, காங்கிரஸில் சொல்லிக்க தகக்கூடிய தலைவர்கள் இல்லை, தேர்தலை எதிர்நோக்கிற திறன் இல்லை அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாட்டையும் பிஜேபி விழுங்குமா அப்படின்ற கேள்வியோடு நான் அந்த வீடியோவை முடிக்கிறேன். விழுங்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ வந்து அவங்க ADMK மேலே ஏறி சவாரி செஞ்சாலும் எதிர்கால நோக்கம் அவங்களோட திட்டவட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை நம்ம இப்போதைக்கு ஸ்ட்ரைட்டாக அட்டாக் பண்ண முடியாது. பட் திமுக ஆள்றதை அவங்க விரும்பலை. அதே போல் எடப்பாடி தனி மெஜாரிட்டியோட ஆள்றதையும் அவங்க விரும்பலை. ஸோ அவங்க கண்டிப்பாக ஒரு வலுவான கூட்டணியை பிஜேபியும் ADMK தலைமையும் அமைக்கும். இதில் திராவிட முன்னேற்றக்கும் சறுக்கும் அப்படின்றதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் எப்பயுமே தமிழ்நாடாக இருந்தாலும் சரி தான், ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சி இல்லைன்னா ஆளுங்கட்சி சரியாக செயல்படாது அப்படின்றதான் நம்மளோட கருத்து. பிஜேபி தமிழ்நாட்டை விழுங்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்தளவுக்கு 100க்கு 80% வாய்ப்பு இருக்குது. எல்லா மாநிலங்களும் போல் தமிழ்நாட்டையும் கூடிய விரைவில் பிஜேபி விழுங்கும், இதில் மாற்று கருத்து இல்லை. நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நன்றி, வணக்கம்.